Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு வந்து நோ ரெசிபிங்க. இன்னைக்கு உங்களுக்கு உபயோகமான தகவல் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம வெயில் காலம் வந்துட்டாவே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கி சேவ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதாவது கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், வர கொத்தமல்லி, மிளகா, அப்புறம் என்னங்கக்கா கம்பு, சோளம்,
கம்பு, சோளம்.
கம்பரிசி சப்பரிசி
துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் இந்த சிறுதானிய வகைகள், இது எல்லாமே வாங்குறதுக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு இப்போ அரவக்குறிச்சியிலேருந்து கிளம்பி பள்ளப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்க மார்க்கம்பட்டியில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோங்க. எங்கள் சம்மந்தி வீடு வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் வருவாங்க. நான் உங்களுக்கு வீடியோலாம் கூட கொடுத்துருக்கேன். பாசி பயிரெல்லாம் வாங்கி எனக்கு உடச்சி கொடுப்பாங்க. தட்டைப்பயிர் இங்கே தான் வாங்குவாங்க. என்னக்கா அக்கா திருவாரூர் அக்கா உங்களுக்கு தெரியும்.
ஆமா, இங்கதான் வாங்க.
திருவாரூர் அக்காவும் இங்கே தான் வாங்குவாங்க. தமிழரசி வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இங்கே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்காக தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்.
சரி, அப்புறம் கொண்டு வரட்டா?
எல்லாமே பொருட்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. அதே மாதிரி கம்பு சோளம்லாம் கூட இருக்குது. இந்த கம்புல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க. இந்த கம்பு தீட்டி தானே இருக்கு.
கம்பரிசி சுத்தமாக இருக்குங்க.
சரிங்க
பொட்டு எடுத்துட்றேன், சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
சரிங்க.
தண்ணி காஞ்சா உள்ளே ஓட சோறு தீட்டுற வேலை பொட்டு பொட்டு எடுத்துட்றோம்.
நம்ம தீட்டிட்டு இருக்க வேலையெல்லாம் எதுவும் வேணாம். ஆ
பொட்டு எடுத்தோடனே என்னாச்சுன்னா மிக்சியில் அடிச்சுக்கிறோம்.
ஆ ஆ சரிங்க
தண்ணியில் கழுவிட்டு மிக்சியில் அடித்தோம்னா நல்லா நீட்டாக இருக்கும் சாப்பாடு. தண்ணி காஞ்சா உள்ளே ஓட சோறு.
சரிங்க.
மோர்
இல்லை தண்ணி தண்ணி லேசாக தெளித்து வச்சுட்டு மிக்சியில் அரைச்சா போதும்.
ஆ அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா சாப்பாடு தெளிவாக இருக்கும்.
ம் சரிங்க. அதனால இந்த வெயிலுக்கு கம்மஞ்சோறுலாம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டா ஈஸியாக கம்மஞ்சோறு நம்ம குக்கர்லேயே செஞ்சுக்கலாங்க. அதுவும் அக்கா வந்து நிறைய உங்களுக்கு களி கிளறி காட்டியிருக்காங்க.
அது பாஞ்சு கிலோ போட்டுங்களா இருபது கிலோ போட்டுங்களா?
இன்னும் அம்புலி கம்மஞ்சோறு எல்லாமே செஞ்சு காட்ட போறாங்க. நீங்களும் அதே மாதிரியே ஈஸியாக செய்யலாம்.
அதே மாதிரி சாமை அரிசி, வரகரிசி, குதிரைவாலி, தினை அரிசி அனைத்தும் இருக்குது.
ஆ சரிங்க.
ஆனால் நல்லா சாப்பாடு உடம்புக்கு நல்லது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதான் அதான் அதாங்க.
உங்களுக்கு
தெளிவாக இருக்கும்.
எடுத்து வச்சு சொல்லுங்க.
வேறு அதே மாதிரி ரவை, கோதுமை ரவை, மயில் ரவை நல்லாயிருக்கும்.
ம் மொத்தத்தில்
கிலோ நூறுரூவா. ஆமாம்,
அவ்வளோதானா?
ஆளினால் வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமான்களுமே இங்கே கிடைக்குங்க.
சுத்தமாக நல்லா நல்லா சுத்தமான
அவ்வளோதானா?
மார்க்கம் மார்க்கம்பட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுன் கிடையாது.
ஜாமானை வாங்கிக்கலாம்.
ஆனாலும் இந்த
கிராமத்து பொருள் தட்டைப்பயிரெலாம் லோக்கல் பயிர், தட்டைப்பயிறு, உளுந்து,
ஏலம் விட்டுருவோம்.
சரிங்க
ஏலம் விட்டா ஒன்றும் கட்டாது.
பாசி பயிறு இதெல்லாம் லோக்கலில் வர்றது நல்லா தெளிவாக இருக்கும்.
சரிங்க. இந்த கடை எத்தனை வருஷமா இருக்குங்க?
நான் ஒரு ப நான் சம்பளத்துக்கே முப்பது வருஷம் இருந்தேனுங்க.
உடச்ச பயிரெலாம் கொடுத்தாச்சு.
சரிங்க
ஒரே பிஎம்எஸ் வேல்முருகன் ஸ்டோர்
எல்லாம் எடுப்பாங்க. இப்போ யாரு நாலு பேர் தான் உட்காந்துருக்காங்க.
சரிங்க.
முப்பத்தி ஒரு வருஷம் இருந்தேனுங்க.
ஆ
இப்போ தனியாக வச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க. தனியாக இப்போ ஆமாம்,
பன்னெண்டு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க.
டெய்லி வாங்கிட்டு வர்றீங்க
இப்போ வெளியிலயுமே நிறைய கஸ்டமர்ஸ் நின்றுட்டு
ஆன்லைன் ஆன்லைனில் கொண்டாந்து
டெய்லி
இருக்காங்க.
கொடுக்குறாங்க.
இப்போ ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியா லிஸ்ட் எழுதி போட்டு கொடுக்குறாங்க.
ஆன்லைனில் கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ஆனா என்ன என்னோட ரெக்வஸ்ட் வந்த உடனே
ஆ சரி,
ஏதாவது வேலை இருக்குங்களா?
நீங்க கொரியர் அனுப்புவீங்களான்னு தான் கேட்டேன்.
ஒன்றும் பில்டிங் தான் போகிறோம்.
அது எங்களால
சரி போயிட்டு வாங்க.
சரி, ஆ கிளம்புறோம்.
முடியாதுங்கிறாங்க.
அது வசதி வாய்ப்பு பத்தாதுங்க, நாங்கள் செய்ய முடியாது.
சரி,
ம்
நீங்கள் வெளியில் போகிறதெல்லாம் கொஞ்சம் சிரமப்படணும். அந்த அளவுக்கு என்ன பண்ணல.
வேறு ஏதாவது வேணும்னா வந்து சொல்லுங்க.
வேணுங்கிறது நல்லா சுத்தமாக கொடுத்துருவோம்.
சரி போட்டுக்கலாங்க.
சரிங்க.
உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க வாங்க.
வர்றவங்களுக்கு நல்லா கஸ்டமருக்கு நல்லா இருக்கும்.
என்னங்க
ஆ ஆ
நீ வெளியில் கேட்டாலும் இந்த மா மார்க் இப்படி பழனிசாமி கடையா,
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், உட்காருங்க. ஆ
ஆ
சின்ன பழனிசாமின்னு சொல்லுவாங்க, தெளிவாக இருக்குது, அங்கே போய் வாங்கன்னு நேற்று கோயம்புத்தூர்லேருந்து கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ சரிங்க.
என்ன வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி போட்டு கொடுத்து ஆட்டி விடுவேன்.
எங்கள் பாப்பா வருது.
அதனால நீங்க வந்து கரூர், அரவக்குறிச்சி இந்த சரௌண்டிங்ஸ்ல இருக்கவங்க எல்லாருமே நீங்க நேர்ல வந்து வாங்கினா அவங்க வந்து நல்ல பொருளா நாங்க அவங்களுக்கு பிடிக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பொருளை பார்த்தா அவங்களுக்கு நல்லா இருக்கும், திருப்தியாக வாங்கிட்டு போவாங்க. ஆமாம்,
கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் வராங்கன்னு சொல்றாங்க பாருங்க.
அவ்வளோதான், நீங்கள் அவ்வளோதான்.
கோயம்புத்தூர்லேருந்து நேற்று வந்து இந்த காத்தூர்காரவங்க, நம்ம அவங்க நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உளுந்து பருப்பு, பாசி பயிறு, தட்டைப்பயிறு இதே வாங்கிட்டு போகிறாங்க.
காலையில் சரி நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐம்பது கிலோ எடுத்து வச்சிட்டோம். எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துக்கலாங்க. ஐம்பது கிலோ அது கம்மியாக கேட்டால்
பெரிய குடும்பத்துக்கெல்லாம் கொடுக்குறது.
ஆ பெரிய வருஷம் ஒருக்கா வந்து வாங்கிக்குவாங்க.
கொடுத்துக்கலாம், எச்சா கேட்டால் இல்லை.
அவங்க தேவைக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
அவ்வளோதான், உள்ளே எடுத்து வச்சிட்டோம். மிச்சம் அவ்வளோதாங்க.
வந்து தேவைக்கு நான் கொடுத்து வண்டி காட்டி விட்டுருவேன்.
சரிங்க.
அவங்களுக்கு வேணுங்கிறது நிம்மதியாக.
அதனால வருஷ ஜாமான் வாங்குறவங்க நீங்க இங்க நேர்ல வந்தா நாங்க வந்து தரமான பொருட்கள் நாங்க கொடுப்போம்
நீங்கள் சொல்லிட்டு போனீங்க, சொல்லலைன்னா அப்புறம் நாங்கள் நினைக்க மாட்டோம். என்னங்க
அவ்வளோதாங்க. கரெக்டு.
அப்படிங்கிறத சொல்றாங்க.
அப்படி இல்லைங்க, நீங்கள் வர்றீங்க பார்க்குறீங்க, இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்?
அதனால நீங்க தேவைப்படுறவங்க நீங்க இங்க வாங்க. நான் அட்ரஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஷேர் பண்றேன்.
பத்து கிலோ வாங்குற ஆள்
ஒன்றும் இல்லைங்க,
அவங்களோட ஃபோன் நம்பர் கூட.
அரை கிலோ சேர்த்து போட்டுங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
மார்க்கம்பட்டி சரவணா ஸ்டோர், அவ்வளோதான். மா யார் எங்கே வேணும்னு
மார்க்கம்பட்டி சரவணா ஸ்டோர்ஸ்.
வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நீங்க வந்து கரூர் டு அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சியிலேருந்து
அவ்வளோதான்.
ஒரு ஷாப்லேயே வந்தாருங்க, கொஞ்சம் ஷாப்பு
பள்ளப்பட்டி, பள்ளப்பட்டியிலேருந்து வந்து பழனி போற ரூட்டுங்க.
மார்க்கம்பட்டி உங்கள் ஃபஸ்ட்டு கடை.
ரூட்ல வந்து கொஞ்சம் உள்ள வரணும். அந்த இடத்துல நீங்க மார்க்கம்பட்டி ரூட் மேப் போட்டீங்கனாலே வந்துரும் உங்களுக்கு.
தீர்றது மாதிரி வந்து வாங்குங்க, தீர்ந்துட்டா இல்லை.
கார்ல வந்தா, பஸ்ல
ஆ கரெக்டு, வந்துடும் வந்துடும்.
அதானே சொல்ல முடியும்.
வந்தா நீங்க பள்ளப்பட்டியில வந்து
கேட்பாங்க, நேற்று பார்த்துக்கோன்னு
ஆ மார்க்கம்பட்டி
மார்க்கம்பட்டி மாத்தி வர
கேட்டு போகிறேன், எங்கே போய்
இங்கேயே பஸ் ஸ்டாப், இங்கேயே
மாத்தி வரணும்.
கொடுத்தீங்க சொல்லக்கூடாது.
இறங்கிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வந்து மெயின் ரோட்லயே ஷாப் இருக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ இங்கே என்னென்ன பொருட்கள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேங்க.
தட்டு இருக்குது.
விளாடுறோம், நான் பையன் எடுத்துட்டு வரேன்.
பொருட்கள் வந்து சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா அக்கா?
சுத்தம் நல்லா நல்ல பொருளாக கொடுப்பேன்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல, நீங்கள் சொல்லுங்க.
ஆ நாங்களாம் வ- அருமையா இருக்கும்.
ஏன் உங்களுக்கு என்னங்க?
நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷமாவே
நாலஞ்சு வருஷமா வாங்கிட்டு இருக்கோம்.
அங்க அங்க பார்த்து சொல்லுங்க.
வாங்கியிருக்கிறோம்.
பேபி சூப்
நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷமாவே வாங்கியிருக்கிற பொருள் சுத்தமாக இருக்குது.
நாலஞ்சு வருஷமா வாங்கிட்டு
அடுத்த வருஷம் வரையிலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
சுக்கெல்லாம் பாருங்களேன், அருமையா இருக்கும். சுக்கு அருமையான
எனக்கு கொள்ளு பயிறு எல்லாமே எங்க சம்மந்தி வந்து நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருக்கேன், சம்மந்தி வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்னு. இந்த கடையில இருந்து தான் வாங்கிட்டு வந்து எனக்கு எல்லாமே சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க.
கொண்டாடு தங்கம், தண்ணி கொண்டாடி தங்கம், இந்தாங்க தண்ணி.
அவ்வளோ நீட்டா இருக்குங்க பொருட்கள் எல்லாமே. நானுமே இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நாலஞ்சு வருஷமாவே எனக்கு இங்க இருந்து தான் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்த கடையை வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஐநூறுரூவா, நூறு ஐம்பது சொல்கிறேனுங்க.
வாங்க இப்ப நம்ம இங்க என்னென்ன இருக்கு பாத்திரலாம்.
இல்லை, சீரகம் மிளகுலாம் இப்போ என்ன விலை ரேட்டு என்னன்னு?
ஆ சீரகம் எவ்வளோ போட பாருங்க.
இப்போ ஐநூற்றம்பது ரூபா போடலாங்க.
ஆ சரி, அரை கிலோ சீரகம், மிளகு அரை கிலோ,
சீரகம் அரை கிலோ, சீரகம் அரை கிலோ.
விரலி மஞ்சள் கால் கிலோ.
இருங்க,
அரை லிட்ரு ஒரு மூணு லிட்ரு கொடுங்கண்ணா.
சீரகம் அரை கிலோங்க, மிளகு அரை கிலோங்க, மிளகு அரை கிலோ.
ஆ ஆ
அப்புறம் வேறங்க விரலி மஞ்சள் கால் கிலோ.
விரலி மஞ்சள் கால் கிலோ.
அப்புறங்க
ம், மல்லி போட்டுக்கிட்டிங்களா?
மல்லி நாட்டு மல்லி போட்டாச்சுங்க நாலு கிலோ. அப்புறம் வேறங்க அவ்வளோதானுங்களா?
ஆ அவ்வளோதாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம். ஆமாம்,
உளுந்து பருப்பு இருபது கிலோங்க, பொட்டு பருப்பு, பாசி பயிர் இருபது, நாட்டு மல்லி நாலு கிலோ.
அக்கா இருபத்தஞ்சு
என்னங்க என்னங்க
இருபத்தஞ்சு உளுந்து.
இருபத்தஞ்சா? சரி.
உளுந்தம் பருப்பு இருபத்தஞ்சு கிலோங்களா?
ஆ இருபத்தஞ்சு சொல்லுங்க.
இருபத்தஞ்சு. பாசி பயிர் இருபது போதுங்களே.
ஆ ஆ
நாட்டு மல்லி நாலு கிலோ, சீரகம் அரை கிலோ, மிளகு அரை கிலோ, விரலி மஞ்சள் கால் கிலோ.
ஆ கடுகு கால் கிலோ.
வெந்தயம் எல்ஜி காயம் ஒன்று. ம் கடு
ஆ
சிறுகடுகள்லாம் இருக்குங்களா?
சிறுகடுகு பெருகடுகு எல்லாம் இருக்குதுங்க.
ஆ, சிறுங்கடுகு கால் கிலோ,
சிறுகடுகு கால் கிலோ,
அது இங்கே யாராவது வெளியே போகிறவங்க வாங்கினா தானே, அதிகம்
வெந்தயம் கால் கிலோ.
வெந்தயம் கால் கிலோங்க,
வாங்க மாட்டாங்க.
ஆ
சிறுகடு பெங்களூரு மெட்ராஸ் போகிற டிக்கெட்டு பெருங்கடுகு தான் கேட்பாங்க.
வெந்தயம் கால் கிலோ. அப்புறம் ஏன்னா
எங்களுக்கெல்லாம்
இல்லை இல்லை, இங்கே அதிகம்
சிறுகடுகு கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ. அப்புறம்
சோளம் சோள அரிசியில்
பெங்களூர் டிக்கெட்டு
சோளம் அரிசி அறுபத்தி ரூபாய்ங்க.
என்ன விலை?
மெட்ராஸ் டிக்கெட் போகிறாங்க. நம் நம்ம ஊர்லேருந்து சொந்தக்காரங்கெல்லாம்
கம்பு நாட்டு கம்பு இருக்குங்களா?
நாட்டு கம்பு அரிசி நூற்றி இருபது ரூபாய்ங்க, நல்லா இருக்குங்க.
அங்கேருந்து போகிறவங்க வருவாங்க.
கம்பு நாலு கிலோ வேணுங்க.
சோள அரிசி ஒரு கிலோ, கம்பு அரிசிங்க நாலு கிலோ, கம்பு அரிசி நாலு கிலோ.
நாலு கிலோ வேணுங்க.
அப்புறம்
துவரம் பருப்பு ஒரு மூணு கிலோ.
ஆ போட்டுருமா, எது போட்டாலும்.
துவரம் பருப்பு மூணு கிலோ.
இந்தாம்மா, இதில் ஒரு பத்து கிலோ ஒன்று போட்டுருங்க.
இல்லாத நம்ம கையில் போடுங்க, நல்லதாக போடுங்க.
பத்து கிலோ ஒன்று, பாஞ்சு கிலோ ஒன்று போட்டுருங்க.
உளுந்து பொட்டு இல்லாத உளுந்து ஒரு ரெண்டு கிலோ.
இது ரெண்டுலேயுமே பத்து கிலோ ஒன்று, பாஞ்சு
மணிப்பருப்பு ரெண்டு கிலோ. அப்புறம்
கொத்தமல்லி ஒரு கிலோ.
கிலோ ஒன்று உளுந்து போட்டுருங்க.
நாட்டு மல்லிங்க,
ஆமாங்க,
பாசி பயிறு இருபது கிலோ ஒரு
நாட்டு மல்லி ஒரு கிலோ. அப்புறம்
அவ்வளோதாங்க.
சங்கோட சாக்கு இருக்குது.
கொஞ்சம் நான் சொல்கிறேன் பார்த்துக்குங்க.
இருபது கிலோ ஒன்று.
இப்போ அக்கா லிஸ்ட்டு தொடர்ந்து தமிழரசிக்கு அப்புறம் எங்கள் சம்மந்திக்கு எல்லாத்துக்கும் லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
மிளகாய் எவ்வளோங்க?
ம், பெருங்காயம் இரநூத்தி இருபது ரூபா சாமி.
ஏங்க மிளகாய்
நீங்கள் உள்ளே வாங்க இந்த பக்கம்.
நாட்டுக்காய் பத்து கிலோ,
எல்ஜி பெருங்க.
ம்
ப ப பொட்டு பருப்பு பத்து கிலோ, பாசி பயிறு பத்து கிலோ, பொட்டு பருப்பு அஞ்சு கிலோ, சீரகம் கால் கிலோ, கடுகு அரை கிலோ, மிளகு கால் கிலோ, தட்டைப்பயிறு ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு கிலோ.
ம் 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 ரைட்.
சரிங்களா? அவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துட்றேன். வேறு யாரும் எழுதணும், அவ்வளோதானுங்க.
இப்போ கடைசியாக சொன்ன லிஸ்ட்டு எங்கள் சம்மந்தி வீட்டு தாங்க. அதுலேயே எங்களுக்கும் வந்துடும். வேர்க்கடலை நல்லா காஞ்ச கடலைங்க, நல்லா தெளிவாக இருந்துச்சு. நான் கூட ஒரு கிலோ வாங்கிக்கிட்டேன். நம்ம வறுத்து வச்சுக்கலாம், அதே மாதிரி ஊற வச்சுட்டும் வேக வைக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே வந்து இங்கே வாசனை சாமான்களும் இங்கே இருக்குங்க. எல்லா பொருட்களுமே நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க. பொதுவாக பருப்பு வகைகள் எல்லாமே இங்கே நல்லா இருந்துச்சுங்க. பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே வந்து பாலிஷ் போடவே இல்லைங்க. பாலிஷ் போடாத பருப்பு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் கம்பு வந்து நல்லா தீட்டின கம்பே வச்சுருந்தாங்க. எல்லா பொருட்களுமே வந்து சுத்தமான முறையில் இருந்துச்சு. உளுத்தம்பருப்பு, இந்த மாதிரி கல்பாசி, பட்டை கிராம்பு எல்லாமே இங்கே இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து அவங்க வீடும் கடையும் ஒன்றா தான் இருந்துச்சு. அப்புறம் வெல்லம் பாருங்கள், வெல்லமே நல்லா சுத்தமாக இருந்துச்சு. கடைக்கு பின்னாடியே வீடு இருந்தது. வீட்டு வரைக்குமே அவங்க வந்து திங்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. பாசி பயிறு, அதாவது பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவுமே இவங்கக்கிட்ட உடச்ச பயிரும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது கடையிறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உடச்சுமே கொடுக்குறாங்க இவங்களே. கடையில் அவங்க பேத்தி வந்து இந்த மாதிரி அவங்க தாத்தாவுக்கு பக்கத்தில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. உன் பேர் என்ன சாமி?
இன்னும் போடலைங்க. ஒரு சீட்டு முடிச்சிருங்க. பேர் தள்ளாத்தாலும் எழுதி அஞ்சு ரூபாய் அவங்களுக்கு.
என்னப்பா?
அடுத்து போட்டுட்டு
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பாரு, வீடியோ பார்த்து சொல்லு.
இங்கே பாரு, அங்கே பாரு, ஃபோனில் சொல்லு. அங்கே
உன் பேர் என்ன?
எஸ் லிதன்யா.
ரிதன்யாவா?
லிதன்யா.
ஓ, ஸ்கூலுக்கு போகிறீங்களா?
பால்வாடி போகிறனுங்க.
என்னப்பா, பால்வாடிக்கு போகிறீங்களா?
பால்வாடி.
இது யார் கடை கண்ணே? இந்த கடை யார் கடை?
மளிகை கடை.
மளிகை கடை. யார் கடை?
ஏய் ஆ.
மளிகை கடை. ஐயன் கடை.
லிதன்யா அவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், எல்லாருக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி பேக் பண்ணிட்டாங்க. நாங்கள் இந்த கடைக்கு போகும்போது த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் போனோங்க. அதனால் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனதுனால எங்கள் சம்மந்தி வந்து இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அதே மாதிரி நம்ம அதிகமாக பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து உரசாக்கு இந்த மாதிரி குட்டி பை கொண்டு போயிடலாங்க. இப்போ நாங்களாம் ஜாமான் வாங்கி களைச்சி போயிட்டோன்னு எங்கள் சம்மந்தி எங்களுக்கு சூடாக போண்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
சூப்பரா இருக்குது போண்டா.
சூடாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே கடுகு, சீரகம், மிளகா எல்லாம் வாங்கி வச்சிருந்தேங்க்கா.
அதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி நின்று சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குல்லக்கா.
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே அந்த கடையிலேயே நின்று நல்லா சூடாக போண்டா சாப்பிட்டோம். எங்கள் கூட கடைக்காரங்க பேத்தி லிதன்யாவும் கூட வந்து போண்டா சாப்பிட்டாங்க.
நாங்கள் போனப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அப்படியே ரஷ்ஷு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல கூட்டங்க. என்னதான் ஆட்கள் இருந்தாலும் ஒரு தொழிலில் வந்து அவங்கவுங்க குடும்பத்தினர் இருந்து செய்கிறது சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த கடைக்கார பழனிசாமி அண்ணனோட மகன், மருமக, அங்கே அவங்க ஒய்ஃபு எல்லாருமா சேர்ந்து நின்று தான் எல்லா ஜாமானும் போட்டு கொடுக்குறாங்க. இப்போது நான் சோளம், கம்பு இந்த மாதிரி பருப்பு வகைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து காட்டிக்கிட்டே அப்படியே எல்லா வேலையும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. துவரம்பருப்பு நூற்றி அறுபது ரூபாங்க, பாசிப்பருப்பு நூற்றி முப்பது ரூபா, தட்டைப்பயிறு தொண்ணூறு, பாசி பயிறு நூற்றி இருபது ரூபாங்க, உளுந்து முழு உளுந்து கருப்பு உளுந்து நூறுரூபா, அப்புறம் உளுத்தம் பருப்பு பொட்டு பருப்பு நூற்றி இருபது ரூபா உடச்சது, மணி உளுந்தம் பருப்புனா அது பொட்டு இல்லாத பருப்பு நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா, அப்புறம் கொள்ளு எண்பது ரூபாங்க. அப்புறம் சிறுதானியம் வந்து சாமை, வரகு, இந்த மாதிரி குதிரைவாலி அரிசி எல்லாமே வந்து நூற்றி இருபது ரூபாங்க. அப்புறம் சோள அரிசி தீட்டின சோள அரிசி அறுபத்தஞ்சு ரூபா, கம்பு அரிசி தீட்டின கம்பு வந்து நூற்றி இருபது ரூபா. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு கிலோ ரேட்டுங்க. சீரகம் வந்து ஐநூற்றம்பது ரூபா, கடுகு நூற்றி முப்பது ரூபா, வெந்தயம் நூற்றி இருபது ரூபா, அப்புறம் பொட்டுக்கடலை கிலோ நூறுரூவாங்க, மிளகு எட்நூறுரூபா கிலோ, அப்புறம் நாட்டு சர்க்கரை அறுபத்தஞ்சு ரூபா, அப்புறம் நாட்டு மல்லி ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா, அப்புறம் லைன் மல்லின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த லைன் மல்லி வந்து கிலோ நூற்றி பத்து ரூபா தாங்க, அதாவது ஹைப்ரிட் மல்லி. நாட்டு கொத்தமல்லி தூசியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சுத்தமாக நல்லா இருந்துச்சு, வாசமும் நல்லா இருந்துச்சுங்க.
அதே மாதிரி லைன் கொத்தமல்லி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லைன் கொத்தமல்லி இருக்குது. பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, துவரம் பருப்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. வெந்தயமெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக இருக்குங்க. சீரகமும் அதே மாதிரி தான் நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. கடுகு வந்து பெரிய கடுகும் வச்சுருக்காங்க, சின்ன கடுகும் வச்சுருக்காங்க. எங்கெங்க எது எதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே லேட் ஆகுது. ஏன் தமிழ்?
ஆமாங்கக்கா.
சுண்டல் சுண்டல் வந்து கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் கூட குப்பையே இல்லை இருக்குங்க, சுத்தமாக இருக்கு.
பொருள் நீட்டாக இருக்கு.
பொருள் சுத்தமாக இருக்கு.
வீடும் கடையும் ஒன்றா இருக்கிறனால ரஷ்ஷாக இருக்க நேரத்தில் அவங்க குடும்பமே கடைக்குள்ளதாங்க. அவங்க பையன், ஒய்ஃபு, அவங்க பேத்தி, மருமகள் எல்லாருமே வந்து இந்த வியாபாரத்தில் வந்து ரொம்பவே ஈடுபாட்டோடு செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் இந்த கடலைப்பருப்பு பாருங்கள், பாலிஷ் போடாத கடலைப்பருப்பு நான் வாங்கியிருக்கேன்.
இப்போ எல்லா பொருட்களுமே தேவைக்கு வாங்கிட்டேங்க.
தேவைக்கு வாங்கல, எல்லாமே சுத்தமாக நல்லா இருக்குங்க. பேர் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் நினச்சிக்குவீங்க. அது மாதிரி எல்லா பொருளும் தெளிவாக இருக்கும்.
சரிங்க, எல்லா வருஷமும் நாங்கள் வர்றோம் வர்றோம் எங்களோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸும் வருவாங்க.
நீங்கள் அடுத்த அப்படி நீங்கள் தேடி வருவீங்க. நீங்கள் நாலு பேர் சொல்லணும், நல்லா இருக்கும். கண்டி கண்டிப்பாக நான் தர்றேன்.
நீங்கள் ரேட் அனுசரித்து கொடுங்க.
எல்லாத்தையும் விட போட விட அஞ்சு ரூபா கம்மி தான் உங்களுக்கு.
சரிங்க
எல்லா சரக்கும் நல்ல பொருளாக இருக்கும். பொருள் நல்லது.
சரிங்க
உங்களுக்கு தேவைக்கு நல்ல சரக்காக கொடுத்துருவோம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க, நன்றி.
சரிங்களா? வாங்க, சந்தோஷம்.
இப்போ நாங்கள் எல்லா திங்ஸுமே, அதாவது கடுகு, சீரகம், மிளகு, பருப்பு வகைகள் எல்லாமே அவங்கவுங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டோங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லாத்தையுமே இப்போ வந்து கார் டிக்கில் வந்து ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏற்றிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு ட்ரிப் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணினோம். அதுக்காக தான் இப்போ எல்லாருமே வந்து இப்போ கார் டிக்கில் வந்து வாங்கின பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்றிட்டுருக்கோங்க. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா Markkampatti main ரோட்லேயே இருக்குங்க. ஆர்பிஎம் பேக்கரி அப்படின்ட்டு இந்த கடைக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆர்பிஎம் பேக்கரிக்கு பக்கத்தில் M.P.Saravana stores அப்படிங்கிற கடை மார்க்கம்பட்டியில் இருக்குங்க.
அக்கா, இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
ஏப்பா? ஆமாம்.
இதெல்லாம் எப்படி பாதுகாப்பு பண்ணுறதுங்கிறத எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க.
பாதுகாப்புங்கிறதப்பா, இப்போ மாசி வங்கினி மாதம் ஆச்சு இல்லையா?
ம்.
இந்த வெயிலில் ரெண்டு நிமிஷம் நல்லா காய வச்சிடணும்.
ஆமாங்க்கா. சரிங்க்கா.
காய வச்சு புடச்சி தூசி உப்பு இருந்தால் கூட எடுத்துட்டு சுத்தமாக வச்சுட்டோம்னா அது அப்படியே இருக்கும்.
ஆ. ஆ.
அப்படியே இருக்கும்னா இது எப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த ஆவணி மாதம் வருது இல்லையா, அப்போ இருக்க வெயிலில் சித்த காய போடணும்.
சரிங்க்கா. ஆமாம். சரிங்க்கா. ஏன்னா மழை காலம்.
காய போட்டு மழை காலம் காய போட்டு அள்ளி வச்சிட்டோம்னா எந்த பொருளும் கெடவே கெடாது, அப்படியே இருக்குது.
ம்.
பாசி பயிராகட்டும், தட்டைப்பயிராகட்டும், உளுந்தாகட்டும், எல்லா பொருளுமே ரெண்டு வருஷம் நல்லா க மிளகா முதலாவது ரெண்டு வருஷம் காய வச்சு அள்ளி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும்.
ம். சரிங்க்கா. ம். சரிங்க்கா.
இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன், உளுந்தம் பருப்பு வாங்கி வா துவரம் பருப்பு வாங்குறோம், உளுந்தம் பருப்பு வாங்குறோம், அதெல்லாம் எப்படி இன்னைக்கு இல்லைப்பா. நான் சேலத்தில் வாங்கும் போதே வருஷ சாமானம் வாங்கி வைப்பேன்.
சரிங்க்கா.
அப்போவே மூ எல்லாம் ஒரு இது மாதிரி போய் வேன் எடுத்துகிட்டு போய் அரிசி முதலாவது ஒரு வருஷத்துக்கு வாங்கியாந்து வச்சுருவேன்.
ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். ஒரு ஜாமானம் கெடாது.
சரிங்க்கா.
எல்லா ஜாமானும் கொண்ட கடலையிலேருந்து ஒன்று பூண்டு முதலாவது வாங்கிட்டு வந்துடுவேன் சேலத்தில்.
சரிங்க்கா. ஆ.
அப்படிலாம் வாங்கிட்டு வந்து வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும், ஒன்றும் பண்ணாது. நம்ம வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும்.
ஒன்று நல்லா வெயிலில் மட்டும் வச்சுக்கணும். சரிங்க்கா. உளுந்தம்பருப்பெல்லாம் வாங்குறோமே, எல்லாம் ரொம்ப நாள் இருந்தாலும் மாவு ஆகுமாங்க்கா?
ஆ அது கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு மாவு ஒரு வருஷம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் பழசானா கொஞ்சம் அதிகமாக போடணும்.
ஆ சரிங்க்கா.
இப்போ நூறு ஓடுறோம்னு வச்சுக்குவேன், ஒரு படி அரிசிக்கு நூறு ஓடுறோம்னா அப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்து போடணும்.
ம்.
ஏன்னா மாவு மா பழசா மாவு கொஞ்சம் மாவு காணாது.
அவ்வளோதான். ஆனால் நீங்கள்லாம் பொட்டு உளுந்து தான் வாங்கிக்குவீங்க என்னக்கா?
பொட்டு உளுந்து பொட்டு உளுந்து மாதிரி இட்லிக்கு வராதப்பா. என்னதான் நீங்கள் உருண்டை உளுந்து போட்டாலும் அந்த பொட்டு உளுந்து மாதிரி பஞ்சாட்டம் இட்லி வராது.
ஆ. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து கழுநீர் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கே.
நீங்கள் சிரமப்படுறீங்க, வேலைக்கு நடந்தனம் பண்ணுறீங்க. நாங்கள் அப்படியே இல்லைல்ல, நாங்கள் பொருளை நல்லா வச்சுக்கணும், சாப்பாடு நல்லா சாப்பிடணும், நல்லதாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ சரிங்க்கா.
நீங்கள் லெவுகான வேலை பார்க்குறீங்க.
சரி.
நாங்கள் வந்து கஷ்டமாக இருந்தால் அந்த வேலையை செய்யணும், செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து ஆர்வ கோளாறு நிறையா இருக்குது.
ஆ. சரிங்க்கா.
என்ன பண்ணுறது?
அதனால தான் சரி உங்ககிட்டயே கேட்டு எல்லாருக்கும் இதை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதையும் தெரியப்படுத்திடலாம்.
இந்த இப்போ சுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற, சுக்கு போய் ரெண்டு வருஷம் காய வச்சு எடுத்தோம்.
ஆ.
ஆனால் சுக்கு அடிக்கடி சுக்கு அடிக்கடி வ வண்டு பிடிக்கும்ப்பா.
ஆமாங்க்கா, சுக்கு நிறைய வாங்குனீங்களா? சரிங்க்கா.
சுக்கை ரெண்டு அடிக்கடி கொஞ்சம் காய வச்சுக்கணும்.
ம்.
கொஞ்சம் மல்லி, சுக்கு,
ம்.
இது ஏலக்காய் மூணையும் போட்டு நல்லா காய வச்சு வ வறுக்க வேண்டாம், அப்படியே பொடி பண்ணி வச்சுட்டோம்னா சுக்கு காப்பி போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஆனால் வறுக்கக்கூடாதாங்க்கா சுக்கு காப்பிக்கு?
வறுக்கிறதுல எதுவுமே நான் வறுக்கவே மாட்டேன்ப்பா. இப்போ பாசி பயிரெல்லாம் சரியாக வறுத்து வைக்கணுங்கிறாங்கல்ல, நான் வறுக்க மாட்டேன்.
ம். ஆ ஆ. சரிங்க்கா.
நான் மிளகாயே இப்போ மிளகாத்தூளுக்கு அரைக்கிறேன் பாரு, அதே நான் வறுக்கிறதே கிடையாது.
ஆ. சரிங்க்கா. இப்போ நம்ம பொருள் வாங்கினதோடு இல்லை, அக்காட்ட கேட்டு ஒரு பயனுள்ள தகவல்களையும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சரி.
சரிங்க்கா.
நீங்கள் மார்க்கம்பட்டி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் வந்து அவங்களோட ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு எல்லாமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அங்கே போய் வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி இதோட விலை விவரங்கள் எல்லாமே நான் வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அங்கே நேரில் போய் வாங்கிக்கலாங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.